ஹலோ வீவர்ஸ், 14/6/2024 அன்றைய நாள் சரியாக 5 மணிக்கு கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக புதாதித்ய யோகமானது உருவாக போகிறது. இதன் மூலமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே தொழில் ரீதியாக அவங்க எதிர்பார்த்த பெரிதளவுக்கு லாபம் கிடைக்கல அப்படின்னு சொன்னாலுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக முன்னேற்றமானது ஏற்பட்டு கொண்டுதாங்க இருக்கிறது. அதே சமயம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது அவ்வப்போது பார்த்தீங்கன்னா மனதிற்கு சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய பல நல்ல விஷயங்களானது உங்களுடைய வாழ்க்கையில கடந்த சில நாட்களாகவே நடந்து இருக்குங்க. அதுவும் நீங்க ரொம்ப நாட்களாகவே ஆசைப்பட்டு கொண்டு இருந்த ஒரு சில நல்ல விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு நடந்திருக்குங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு தான் இந்த ஒரு புதாதித்ய யோகத்தின் மூலமாக ஏதாவது நல்லதானது நடக்க போகிறதா, தொழில நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கு புதன் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்க போகிறாரா, இல்லை என்றால் ஏதாவது புதிதாக சில பிரச்சனைகளை புதனும் சூரியனும் இணைந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நினைச்சது நினைச்சபடி அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/6/2024 புதனுடைய சொந்த ராசியான மிதுன ராசியில புதன் மற்றும் சூரியனுடைய சேர்க்கையானது சேர்ந்து புதாதித்ய யோகமானது உருவாக போகிறது. இந்த ஜூன் மாதத்துடைய தொடக்கத்திலையும் ஏற்பட்டு இருந்தது. அதனை தொடர்ந்து தற்போதும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு யோகமானது உருவாக போகிறது. கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு யோகமானது இந்த ஜூன் மாதத்துல 2 முறை பார்த்தீங்கன்னா நடக்க போகிறது. இதன் மூலமாகத்தான் விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. விருச்சிக ராசி நேயர்களே, செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு பண வரவானது அதிகரிக்க போகிறது. எடுத்த காரியங்கள் எல்லாமே கைகூட செய்யுங்க. சமூகத்துல மதிப்பும் அந்தஸ்தும் உயர ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. பயணங்கள் மூலமாக லாபத்தை கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்களுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். பண வரவானது அதிகரித்து காணப்படும். மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலையை நீங்க தாராளமாக செய்து முடித்து பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்வீர்கள். எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றியை காண்பீர்கள். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக பணிகள்ல ஈடுபாடானது அதிகரிக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரமானது ராசியை பார்ப்பதால விரும்பிய பொருட்களை வாங்கி மனமகிழ்வீர்கள். திருமண முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
மேலும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த இடையூறுகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. ஏன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடந்த சில மாதங்கள்ல பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக அவ்வப்போது தடங்கல்களானது இருந்து கொண்டு இருந்தது. அதன் மூலமாக தான் பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல லாபத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையிலையும் இருந்து கொண்டு இருந்தீங்க. இந்த ஒரு நிலை தான் மாறி உங்களுடைய தொழில் ரீதியாக இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்துமே நீங்க போகிறது. வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனையானது எழும். எதிர்பார்த்த நிதி உதவி உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு முன்னேற்றகரமான பலன்களை காண்பீர்கள். புதிய வேலை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்குங்க. குடும்பத்துல பாத்தீங்கன்னா, அதாவது குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது விருச்சிகராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலையானது காணப்படுங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பிள்ளைகள் பாக்கியமானது கிடைக்க போகிறது. அதாவது நீண்ட நாட்களாகவே திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்காக காத்து இருந்த தம்பதியர்களுக்கு தான் தற்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகிறது. இதன் மூலமாக வீடுகளில் மகிழ்ச்சியான சூழ்நிலையானது காணப்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி இருவருமே பார்த்தீங்கன்னா நெருக்கம் காட்டுவீர்கள். அன்பானது அதிகரித்து காணப்படும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பார்கள். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினருடன் கலந்து அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியையும் அனுபவிப்பீங்க. மேலும் விருச்சிக ராசி நேயர்கள் பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து அதன் மூலமாக பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்வீர்கள். பண வரவானது ஓரளவுக்கு திருப்தியை பெற்றுத்தரக்கூடும். கலைத்துறையில இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு தனாதிபதி குருவின் சஞ்சாரம் பண வரவை அதிகப்படுத்தும். பேச்சுடைய இனிமை, சாதுரியம் இவற்றால எடுத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடுங்க. புண்ணிய காரியங்கள்ல நாட்டமானது அதிகரிக்கும். சூரியனுடன் ராசி அதிபதி செவ்வாய் இருவரும் சேர்ந்து இருப்பதால அனைவருடனும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசியல் துறையினருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வரவேண்டிய லாபமானது கொஞ்சம் தாமதப்படலாம். இருந்தாலுமே இறுதியில உங்களுக்கான பணமானது கைக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய கடினமாக பணியாற்ற வேண்டியதாய் இருக்கக்கூடும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். மேல் மட்டத்துல இருப்பவர்கள் உங்களை ஆலோசனை செய்யாமல் தானாக எதையும் செய்வது உங்களுடைய மன வருத்தத்தை ஏற்படுத்தி விட்டுருங்க. படிக்கக்கூடிய விருச்சிக ராசி மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே கைகூடி வரக்கூடும். எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனையானது மேலோங்கி காணப்படும். அதற்காக சில முயற்சிகளையும் பார்த்தீங்கன்னா இப்போதுல இருந்து செய்ய ஆரம்பிப்பீங்க. இது உங்களுடைய படிப்பு வளர்ச்சிக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும். விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் வியாபாரமானது லாபகரமாக நடக்கும். தொழில் விரிவாக்கம் தொடர்பான திட்டங்கள் செயல்படுத்த முயற்சி மேற்கொண்டு வருவீர்கள். பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை பளுவானது குறைந்து உற்சாகத்தோடு நீங்க காணப்படுவீர்கள். அதே போல பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி பெற ரொம்பவே இனி வருகின்ற நாட்கள் சாதகமாக அமையக்கூடும். மேலும் மேலதிகாரிகளிடம் பாராட்டுகள் கிடைக்கும். குடும்பத்துல ஒற்றுமையானது காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்க ஆரம்பிக்கும். பிள்ளைகள் மூலமாக மன மகிழ்ச்சி கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்க கொடுங்க. விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வாக்கு வன்மையால காரியங்கள் வெற்றி பெறும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி பற்றிய மன சஞ்சலம் நீங்கி நிம்மதியானது உண்டாகும். பெரியோருடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நீங்கள் சாதித்து காட்டுவீர்கள். மேலும் நீங்கள் முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே வழிபாடு செய்துட்டு வர, அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உரிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி மற்றும் கார்த்திகை விரதம் போன்ற நாட்களில் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வர எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்க்கையில் இன்பமானது உண்டாகுங்க. தினந்தோறுமே முருகனை வழிபாடு செய்து கொண்டு அன்றைய நாளை தொடங்குங்க. உங்களுக்கு காரிய தடை நீங்கி காரிய வெற்றியானது தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கையில சில சுப காரியங்கள் நடப்பதற்கும் சரிங்க, எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நல்லபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்து முடியும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 28 மற்றும் 29 மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்தில் விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு புதாதித்ய யோகமானது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை முழுமையாக கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. ஒரு சிலர்லாம் கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லியிருப்பீங்க, நீங்கள் சொன்னது எல்லாமே எனக்கு அப்படியே இந்த இனி அதாவது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த டேட்டுக்கு அப்புறமேட்டு எனக்கு அப்படியே நடந்துருந்துச்சுங்க அப்படின்னு ஒரு சிலர் ரொம்பவே வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் சொன்னது எனக்கு எதுவுமே நடக்கலை, அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துருந்துச்சு, ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் நீங்கள் சொன்னது நடந்துருந்துச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லுவீங்க. ஸோ இதற்கு பின்னால் ஒரு முக்கியமான காரணம் இருக்குங்க, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதாவது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் தான், ஓகேவா? இந்த பொது பலன்கள் அனைத்துமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விருச்சிக ராசி நேயர்களுக்கும் முழுமையாக அப்படியே நடக்காதுங்க. ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாம். ஏன் அப்படின்னா உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தசாபுத்தியானது விருச்சிக ராசி நேயர்களுக்கு நடந்துட்டு இருக்குங்க. ஸோ அதை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த பொது பலன்கள் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு இந்த பலனை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து நம்ம என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்ளலாங்க. ஸோ இந்த ஒரு தசாபுத்தியை பொறுத்து தான் ஒரு சிலருக்கு நடக்குது, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நடக்காமலும் இருந்து கொண்டு இருக்கு. அதாவது தசாபுத்தியில் உங்களுக்கு நேரம் மிக சிறப்பாக இருந்துச்சுன்னா சொன்ன இந்த பொது பலன்கள் அனைத்துமே அப்படியே உங்களுக்கு சாதகமாக எல்லாமே நல்லபடியாக அப்படியே நடக்குங்க. ஒரு சிலருக்கு தசாபுத்தியில கிரக அமைப்புகள் சாதகமற்ற நிலையில இருந்தா அவங்களுக்கு முழுசா பார்த்தீங்கன்னா நல்லது நடக்காது. இந்த நல்லது செய்யக்கூடிய இந்த கிரகங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே தடுத்துருங்க. இருந்தாலுமே சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு இல்லையா, தசா புத்தியானது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கெடுத்து விட்டுரும். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம பலன்களை வந்து முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையில் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.